கௌதம் காம்பீர் தான் வந்து இந்திய அணியை காக்க வந்தது மாதிரியும், வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவ தூதன் மாதிரியும் இவ்வளவு பில்டப்பை கௌதம் காம்பீருக்கு நீங்கள் ஏன்டா கொடுக்குறீங்க? பயிற்சியாளரே இல்லாமல் வேர்ல்டு கப் வாங்கியிருக்கிறாங்க. முன் அனுபவம் இல்லாத பயிற்சியாளர் வச்சு வேர்ல்டு கப் வாங்கியிருக்கிறாங்க.
He picks it up and it's a chance.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு மூணு டி டுவெண்ட்டி மூணு ஒரு நாள் போட்டி ஆடுறதுக்காக போயிருக்கிறாங்க. டி டுவெண்ட்டிக்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும் ஒரு நாள் போட்டிக்கு ரோஹித் சர்மா கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த தொடரில் முதன் முறையாக கௌதம் காம்பீர் பயிற்சியாளர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டி டுவெண்ட்டி ஜெயிச்சு சீரியஸை கைப்பற்றிட்டாங்க. மூணாவது டி டுவெண்ட்டி இன்னைக்கு நடக்க இருக்குது. இப்போ இந்த கௌதம் காம்பீர் பயிற்சியாளர் தலைமையில் முதல் சீரியஸை எடுத்ததுனால ரசிகர்கள் வந்து பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். ஏதோ கௌதம் காம்பீர் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பணியை துவக்கியிருக்காப்புல, இது வந்து கௌதம் காம்பீரோட வெற்றி சகாப்த கூட்டணி இது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பில்டப் கொடுத்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் இந்தியாவுடைய ஒரு முன்னாள் பிளேயர் வந்து கௌதம் காம்பீரை இந்த பயிற்சியாளர் போஸ்ட்டை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணி ஒரு கருத்தை சொல்லியிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, பயிற்சியாளர் அப்படிங்கிறவன் வீரர்கள் மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஆள் தான். பயிற்சியாளர் இறங்கி கிரவுண்டில் இறங்கி ஆட போகிறது கிடையாது. ஒரு ஆலோசனை சொல்கிறவர். அவர் வந்து ஒரு சூப்பர்வைசர், ஒரு மேற்பார்வையாளர் மாதிரி தான். என்னமோ வந்து கௌதம் காம்பீர் தான் வந்து இந்திய அணியை காக்க வந்தது மாதிரியும், வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவ தூதன் மாதிரியும் இவ்வளவு பில்டப்பை கௌதம் காம்பீருக்கு நீங்கள் ஏன்டா கொடுக்குறீங்க? இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் முதல் முறையாக வேர்ல்டு கப்பை அடிக்கிறாங்க. அப்போ இந்திய அணிக்கு பயிற்சியாளர் அப்படிங்கிற யாருமே கிடையாது. பயிற்சியாளரே இல்லாமல் இந்திய அணி உலகக்கோப்பை ஜெயிச்சிருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி ஏழில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயித்தாங்க. அதில் பயிற்சியாளராக, தற்காலிக பயிற்சியாளராக, டெம்பரவரியாக சும்மா இருக்கிற ஒரு ஆளை லால் சந்த் ரஜபுத் அப்படிங்கிறவரை ஒரு பேருக்கு நியமனம் பண்ணியிருந்தாங்க பயிற்சியாளர் அப்படின்ட்டு. அந்த ரெண்டாயிரத்தி ஏழில் இந்தியா வேர்ல்டு கப் அடித்தாங்க. அதாவது முன் அனுபவமே இல்லாத ஒரு தற்காலிக பயிற்சியாளரை வச்சு ஜெயிச்சாங்க. அதுக்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினொன்று கேரி கிறிஸ்டனை வந்து பயிற்சியாளராக நியமனம் பண்ணுறாங்க முதல் முறையாக. கேரி கிறிஸ்டனுக்கு அதுக்கு முன்னாடி பயிற்சியாளராக எந்த நாட்டிலையும் இல்லை, முதல் முறையாக இந்திய அணிக்கு பொறுப்பேற்கிறாப்புல. எந்தவித முன் அனுபவமும் கிடையாது. அவரை வச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வேர்ல்டு கப்பை அடிக்கிறாங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராகுல் டிராவிட், நல்ல அனுபவமுள்ள பயிற்சியாளர், அவரை வச்சு வேர்ல்டு கப் அடிக்கிறாங்க. இப்போ எதுக்கு சொல்ல வர்றாப்புல அப்படின்னா, ஏண்டா பயிற்சியாளருக்கும் பிளேயர்களுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. ஒரு ஆலோசனை சொல்லி வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் தான். பயிற்சியாளர் இறங்கி ஆட போகிறது இல்லை. நல்ல டீம், தரமான டீம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பயிற்சியாளரே தேவை கிடையாது. பயிற்சியாளருங்கிறது ஒரு நபர் தான், ஒரு எண்ணிக்கை தான். மற்றபடி நீங்கள் கொடுக்குற பில்டப்புக்கு ஒரு வேலையும் கிடையாது. வேர்ல்டு கப்லாம் வந்து பயிற்சியாளர் இல்லாமலே நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆனால் இப்போ நீங்கள் கௌதம் காம்பீருக்கு கொடுக்குற பில்டப் இருக்கே, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. என்னமோ வந்து கௌதம் காம்பீர் தான் இந்திய அணியை கட்டமைச்சு வழி நடத்தி கப்புகளை வந்து வாங்க வைக்கிறதுக்கான ஒரு எபிலிட்டி, ஒரு திறமையான ஆள். வெற்றி சகாப்தம் தொடங்கிருச்சு, இனிமேல் இந்தியாவுடைய கா கிரிக்கெட் அணி வேறு மாதிரி இருக்கும். இப்போல்லாம் எதுக்குடா பில்டப் கொடுக்குறீங்க? ஏற்கனவே இந்திய அணி நல்லா தான் இருக்குது, அதில் ஒரு கரைச்சலும் இல்லை. நீங்கள் எதுக்கு காம்பீருக்கு வந்து இவ்வளவு வந்து ஒரு பில்டப் கொடுக்குறீங்க? அதுவும் இல்லாமல் நார்மலாக ஆடக்கூடிய ஒன்றும் இல்லாத ஸ்ரீலங்காவை போய் அடி அடின்னு அடித்து அதுக்கு போய் ஒரு இவ்வளவு பில்டப்பை கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் கௌதம் காம்பீரை நியமனம் பண்ணியிருக்காட்டாலுமே இந்த இதை ஜெயிக்க தான் செஞ்சுருப்பாங்க இந்திய அணி. இதுக்கு எதுக்குடா நீங்கள் வந்து கௌதம் காம்பீரை வந்து இவ்வளவு தூக்கி பேசுகிறீங்க? கௌதம் காம்பீருக்கும் மஞ்சுரேருக்கும் முன்ன பின்ன முன் விரோதம் என்ன நமக்கு தெரியாது. எது வாக்கியா தகராறா, இல்லை அவங்களுக்குள்ள சொத்து பிரச்சனையா, வேற எதுவும் தகராறா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை. ஆனால் மஞ்சுரேகர் வந்து கடுமையான காட்டத்தை, கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாப்புல. அடக்கி வாசிங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாப்புல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.